සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් වෙනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් වෙනවා.
උතුරේ දකුණේ සපිසාවේ හදේ පැතුමනේ මිනිසාවේ.
අගමුණ රට එක මිටකට සුබ නැකතට රට අමුඩට. අගමුණ රට එක මිටකට සුබ නැකතට රට අමුඩට.
எமது நாட்டில் இனவாதமில்லாத,
எமது நாட்டில் இனவாதமில்லாத,
அதாவது சிங்கள,
அதாவது சிங்கள, தமிழ்,
தமிழ், முஸ்லிம் என்ற துவேஷம் இல்லாமல்,
முஸ்லிம் என்ற துவேஷம் இல்லாமல்,
ஊழல் மோசடி,
ஊழல் மோசடி,
வீண் விரயம் இல்லாமல்,
வீண் விரயம் இல்லாமல், போதைப் பொருட்களை முற்றிலும் இல்லாமல்
போதைப் பொருட்களை முற்றிலும் இல்லாமல் ஆக்க எடுக்கும் நடவடிக்கைகள்
ஆக்க எடுக்கும் நடவடிக்கைகள்
நாட்டை பொருளாதார ரீதியாக
நாட்டை பொருளாதார ரீதியாக
முன்னோக்கி கொண்டு செல்கின்ற
முன்னோக்கி கொண்டு செல்கின்ற இந்த அரசாங்கத்தின் ஒரு வருட பூர்த்தியை கொண்டாடும் எமது ஜனாதிபதி தங்கமகன் சிங்கமகன்
இந்த அரசாங்கத்தின் ஒரு வருட பூர்த்தியை கொண்டாடும் எமது ஜனாதிபதி தங்கமகன் சிங்கமகன் தோழர் அனுரகுமார
தோழர் அனுரகுமார
திசநாயக்காவுக்கும்
திசநாயக்காவுக்கும்
அனுரவின் தலைமையில்
அனுரவின் தலைமையில்
செயற்படும் அரசாங்கத்திற்கும் ஒரு வருட பூர்த்திக்கான
செயற்படும் அரசாங்கத்திற்கும் ஒரு வருட பூர்த்திக்கான
எங்களது வாழ்த்துக்களை
எங்களது வாழ்த்துக்களை அன்புடனும்
அன்புடனும் இதயத்தின் ஆழத்திலிருந்தும்
இதயத்தின் ஆழத்திலிருந்தும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தெரிவித்துக் கொள்கின்றோம். Heads off Anura.
வெட்டுங்கம்மா.
සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් වෙනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිස්.